ஆறுமுகன் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. ஆமாங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலுக்கு நீங்கள் வேணும்னாலும் உடனடியே போயிடலாம். முருகப்பெருமான் கோயிலுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முருகன் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவன் காலடியை நீங்கள் பற்ற முடியும். அது மாதிரி தான் நாங்கள் சம்மர் வெக்கேஷனுக்காக பிளான் பண்ண இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் நைட் ட்ராவல் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். எதுக்காக நாங்கள் நைட் ட்ராவல் சூஸ் பண்ணியிருந்தோம்னா, நாங்கள் பசங்க வயசானவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போனதுனால, அதுவும் இல்லாமல் எங்கள் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டுடைய ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து தான் போனோம். இப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவாகவும் இருந்தது. அதுவும் இல்லாமல் என்ஜாய்மெண்ட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அவங்க பசங்க எங்களோட பசங்க எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் நைட் ட்ராவல் சூஸ் பண்ண ரீசன் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் அப்படின்னா கோயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீ எப்பவுமே நீங்கள் சூஸ் பண்ணுறதுன்னா அப்படி சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பகலில் நீங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் போய் சாமி தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான், நைட் ட்ராவல் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதா இல்லை கார்லலாம் ட்ராவல் பண்ணுறதா பெஸ்ட்டு அப்படின்னா பஸ்ஸு தான் பெஸ்ட்டு. ஏன்னா கார்லெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சேஃபாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பஸ்லேனா சேஃப் அண்ட் செக்யூராக நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்துட்டோம். விடிய காலை ஒரு 5 o'clock or 6 o'clock வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அங்கே இறங்கின உடனே தரிசனம் பண்ணது கோபுர தரிசனம் தான். ஏன்னா கோபுர தரிசனம் பண்ண உடனே கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த மாற்றங்களை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நாங்கள் செஞ்ச ஒரு 5 தவறை நீங்கள் செய்யாதீங்க. அந்த 5 தவறு என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோலேயே. வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர் போன உடனே ஃபஸ்ட்டு இறங்கின உடனே இது வந்து பார்த்திங்கன்னா கார் வண்டி இந்த மாதிரிலாம் போகிற இடம் தான். நடைபாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூண்டிக்கை விநாயகர் இருக்காங்க. அந்த சைடு வெறும் நடைபாதை மட்டும்தான். நீங்கள் வந்து இங்கே இறங்கின உடனே கோபுர தரிசனம் பண்ணுங்கள், ரொம்ப சிறந்தது. நாங்கள் ஃபேமிலியோடு போனதுனால வந்து பார்த்திங்கன்னா ரூம் புக் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருந்தது. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரூம் புக் பண்ணோம். ஒரு துண்டிக்கை விநாயகர் அந்த கோயிலிருந்து வாக் அப் டிஸ்டன்ஸ் ஒரு 3 or 10 steps வந்தீங்க அப்படின்னாவே ரூம் வந்துடும். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அதை பாருங்கள், ஃப்ரெண்டு, ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு, அவங்க ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். அந்த ரூமில் சாரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டுமே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. வயசானவங்கெல்லாம் ஸ்டெப்ஸ் ஏற முடியாமல் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ரூமோடைய ரெண்ட் பார்த்திங்கன்னா ஒன் டே ரெண்ட் வந்து 3500 தான். அதை பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் வந்து சோஃபாவில் படுத்துட்ருக்காரு.
ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா சோஃபா கொடுத்துட்றாங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதை பாருங்கள், ரொம்ப டயர்டாக தூங்கிட்டுருக்காரு. ஏன் அப்படின்னா எங்களை எல்லாம் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக கூட்டிகிட்டு வர ஆள் அவர் தான். அதுக்கடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. மைல்டாக இருக்கிற அந்த லைட்ஸு எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது. அதுக்கடுத்து பாருங்கள், டைனிங் டேபிள், அப்புறம் ஒரு 3 மெம்பர்ஸ் படுத்து தூங்குற மாதிரி பெட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கபோர்டும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு ஷோகேஸ் கண்ணாடியுமே இருந்தது நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காக. ஏசி ரூம் தான், வித் ஏசி ரூம் தான். நீங்கள் சம்மர்லாம் இப்போ போகும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஏன்னா நீங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, வயசானவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக வித் ஏசியாக இருக்கும்போது கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அதை பாருங்கள், எங்கள் மாமியாரும் எங்கள் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்ருக்காங்க. நாங்கள் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்தோம், கோயிலுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டுருக்கோம். அதனால தான் அவங்க சரி சாப்பிட்டு போயிடலாம், அங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக தான். அதை பாருங்கள், கபோர்டுமே இருக்குது, ஷர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, அதை பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கடுத்து மினி ஃப்ரிட்ஜ் இருந்தது. அதுக்கடுத்து டிவியுமே இருந்தது. டிவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரூம்லாம் வந்து நீங்கள் ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து டிவி எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க அவங்க வந்து. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அது ஒர்க்கே ஆச்சு நல்லா கொஞ்சம். அதுவுமே டைம் பாஸ் நல்லா இருந்தது எங்களுக்கு வந்து. எங்கள் பையன் இந்த ஜக்கெல்லாம் உடச்சிடுவான்னு நாங்கள் வந்து கபோர்டில் மேலே எடுத்து வச்சுருந்தேன். ஜஸ்ட் மிஸ் நானே கொஞ்சம் உடச்சிருப்பேன். எங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டு இருந்தாங்க, பையனுக்காக எடுத்து மேலே வச்சேன், நீயே உடச்சிட்ருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பவும் நான் சேஃப் அண்ட் செக்யூராக மேலே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சாரி சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ரூமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கேட்கும்போது வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்வேன் நான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், வாஷ் பேஷனு. அதுக்கப்புறம் அதை பாருங்கள், ரூம் அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதை பாருங்கள், ஷோகேஸ் கண்ணாடி இதுதான் சொல்லியிருந்தேன். நம்ம ரெடி ஆகிறது அப்படின்னா இதை பார்த்து ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து விண்டோ திறந்தோம், சாரி ஃப்ரிட்ஜு திறந்தோம். மினி ஃப்ரிட்ஜு அதுவுமே ஒர்க் ஆகுது. நம்ம ஏதாவது சில்னஸாக வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா one day sorry morning food மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. மார்னிங் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா பூரி, அதுக்கு அடுத்து தோசை, அப்புறம் ஆனியன் ஊத்தாப்பம், இட்லி, வடை, அதுக்கடுத்து ஒரு ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க, சாரி ஜாமுன் கொடுத்துருந்தாங்க, கேசரி. அகெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் ஃபுட்டு தான். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் ஃபுட்டு தான். அவ்வளோ அருமையாக இருந்தது. ஃபுட் வைஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் ஃபுட் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க, டிஃபனு. அதுக்கடுத்து என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரஷ்ஷும் கொடுக்குறாங்க, ஷாம்பு. நீங்கள் ஒன் டே குளிக்கிறதுக்காக என்னென்ன வேணுமோ எல்லாமே அவங்களே சப்ளை பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து வாங்க பாத்ரூமை பார்ப்போம். பாத்ரூம் பாருங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அதுக்கடுத்து இதை பாருங்கள், டிவிலெல்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, படுத்துகிட்டே குளிக்கிற மாதிரி. அந்த மாதிரி நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் பார்த்தேன். அந்த மாதிரி குளிக்கிற அந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை பாருங்கள். ஏன்னா நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கட்டியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது பாருங்கள், உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே இல்லாமல் சோப்பு வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீட்னஸாக இருக்குது. அதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்ரு, கூலிங் வாட்ரு ரெண்டுமே வருது. 24x7 வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுக்குறாங்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. அதுக்கடுத்து வாங்க, நாங்கள் ரூம்லேருந்து கிளம்பிட்டு ஃபஸ்ட்டு துண்டிகை விநாயகரை பார்க்க வந்துட்டோம். ஃபஸ்ட்டு விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை தரிசிக்கணும். நாங்கள் செஞ்ச முதல் தவறு வந்து பார்த்திங்க அப்படின்னா துண்டிகை விநாயகருக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அகத்திய முனிவர் இருக்கார். அந்த அகத்திய முனிவரை நீங்கள் தயவு செஞ்சு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா முருகப்பெருமானை தரிசிக்கிறோமோ இல்லையோ சித்தர்களை தரிசிக்கணும் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா. ஏன் சித்தர்களை தரிசிக்கணும் அப்படின்னா நிறைய பேர் நேராக ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிடுவாங்க, கீழே இருக்கிற அந்த சித்தர்களை வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. உயிரை மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டு தன்னுடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்காக அருள்பாலிக்கிறதுக்காக இங்கேயே கீழேயே இருக்காங்க. நம்ம என்ன கேட்டாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுப்பாங்க சித்தர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருப்பதியில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. கொங்கணந்த சித்தர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியோட மூலஸ்தானத்திலேயே வந்து ஜீவசமாதி இருக்குது. ஆனால் அது எத்தனை பேருக்கு தெரியல. ஆனால் திருப்பதி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே திருப்பம் கிடைக்கும் அப்படின்ற எதுக்காக சொல்கிறாங்கன்னா இதுதான் ரீசனு. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா மாசி திருவிழா. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருந்தது. அதை பாருங்கள், பக்தர்கள்லாம் வேற லெவலில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க அந்த வேலோட வச்சுட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன வேலெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி, 5 அடி, 3 அடி இந்த அளவுக்கு தான் வேல் குத்தியிருந்தாங்க. அதை பாருங்கள், எங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாமே நைட்லாம் வந்துட்டே இருந்தாங்க. அதை பாருங்கள், நிறைய ஊரில் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கடலில் குளிக்கிறதுக்காக போயிட்டோம் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதை பாருங்கள், கடலை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்துட்டோம். நாங்கள் கடலில் போனோடனே இதை பாருங்கள், துள்ளி குதிச்சுட்டு ஓடி போயிருப்பேன். ஏன் ரீசன் அப்படின்னா நான் கடலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் குளிக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச்சுக்கு ஒரு 2 டைம்ஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்க எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் குளிக்கலாம் விட மாட்டாங்க, சும்மா காலை மட்டும் நனைச்சிட்டு வந்திருக்கோம். இங்கே திருச்செந்தூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் முழு நேரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பீச்லேயே இருந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பீச்சில் இருக்கிறது. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீச்சில் இருக்கிறது ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன் அப்படின்னா பீச்சு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் பீச்சில் குளிக்கிறதுன்றது இன்னும் ரொம்ப பிடிக்கும். சம்மர் வெக்கேஷனுக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்கும் பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதை பாருங்கள், பீச்சு தண்ணியில் குளிக்கிறதுனால என்னென்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்கள் எல்லாம் கழிஞ்சு போகும். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டில் மட்டும்தான் அந்த அலைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை உள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு திட்டு மாதிரி இருக்கும் அந்த மணல் வந்து. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாம் இழுக்கிற மாதிரி தெரியல. அந்த பிகினிங்கில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கடல் அலைகள் ரொம்ப வேகமாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இழுத்துட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு என் பையனை வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருந்தான் அந்த பீச் தண்ணியை பார்த்துட்டு. அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸாக இருந்தது. சென்னையிலுமே அப்படி தான் பண்ணான். உங்களுக்கு அந்த வீடியோவுமே நான் போட்டிருப்பேன் பாருங்கள். அங்கேயுமே அழுதுட்டு தான் இருந்தான். அவனுக்கு இதுதான் புதுசு அப்படின்றதுனால. ஆனால் என் பொண்ணு அப்படி கிடையாது, பயங்கர சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருந்தா. அதை பாருங்கள், நான் என் பையன் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருந்ததுனால எங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டேன். எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. எங்கள் மாமியார் வந்து அங்கே ஒரு கோயிலுக்கு போயிட்டு திருநூறெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதை பாருங்கள், அவங்களுமே வந்து இதுக்கப்புறம் தான் குளிக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அதை பாருங்கள், ஃப்ரெண்டோடைய ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் கடலை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருந்தது அந்த அலைகளெல்லாம் பார்க்கும்போது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டு தான் இறங்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அதை பாருங்கள், நான் கீழேயே உட்காந்து ஃபஸ்ட்டே ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல்லே வந்து பார்த்திங்கன்னா தூங்கி நாளை கிணற்றில் குளிச்சுட்டு அப்புறம் கடலில் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கி முருகப்பெருமானை தரிசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இப்படியா நம்ம வாழ்க்கை இருந்ததுன்ற அளவுக்கு திருப்பி போட்டுடும். நாங்கள் செஞ்ச ரெண்டாவது தவறு இதுதான். ஃபஸ்ட்டு பீச்சில் குளிச்சுட்டு நாளை கிணறுல குளித்தோம். நீங்கள் அப்படி குளிக்காமல் நாளை கிணற்றில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீச்சில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பௌர்ணமி நிலவு அன்னைக்கு போனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரூமில் புக் பண்ண மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கடல்லையே வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச்சில் நீங்கள் தூங்கி எழுந்துட்டு வெடிகால ஒரு 4 மணி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நாளை கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வாங்க. எத்தனை பேர் இதை வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையே மாறி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலனை அடையட்டும். நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மொபைல் எல்லாம் அலோடு இல்லை உள்ள அப்படின்றதுனால வந்து மொபைலெல்லாம் இங்கேயே கொடுத்துட்டோம். நாங்கள் விடிகாலை 2 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் நின்றுட்டோம். இத்தனைக்கும் வந்து சாதாரண க்யூ கிடையாது, 100 ரூபாய் கட்டணத்தில் தான் நாங்கள் நின்னோம். ஏன் அப்படின்னா நாங்கள் போனது மாசி திருவிழா அப்படின்றதுனால கூட்டம் வேறு லெவலில் இருந்தது. பசங்கள்லாம் வச்சுட்டு இருந்ததுனால இல்லை நம்ம இதுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 மணிக்கு போய் க்யூவில் நின்னது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே வந்தோம். இதை பாருங்கள், முருகனை தரிசிச்சுட்டு வெளியே வந்தோம். அன்னைக்கு காலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. முருகப்பெருமானுடைய சிலையை வச்சுட்டு ஊர்வலமாகவும் வந்துட்டு இருந்தாங்க. அந்த கோயில் பிரகாரம் ஃபுல்லாக சுற்றிட்டும் வந்துட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் அப்படியே உட்காந்தோம். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா வெள் சாதம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வள்ளி குகைக்கு போனோம் நாங்கள். நீங்கள் போனீங்க அப்படின்னா வள்ளி குகையும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த காலையிலே அப்படின்றதுனால அந்த சன்ரைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே வந்து. அதை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். அதை பாருங்கள், கன்னியாகுமரியில் எப்படி அந்த சூரியன் வந்து காலையில் வந்து அந்த எழுற காட்சி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கேயுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்க நேரம் இருக்காதுன்றதை விட கொடுத்து வச்சிருக்க மாட்டோம். அது பாருங்கள், இதெல்லாம் நான் தரிசித்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சூரிய பகவானை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட கிளம்பிட்டோம் வள்ளி குகைக்கு. நான் பாருங்கள் மெய் மறந்து கொஞ்ச நேரம் சிலுத்து பார்க்கவே ஆரம்பிச்சிட்டேன். வேறு எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதுவும் இல்லாமல் உள்ளூர் மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே சங்கு எடுத்து விற்றுட்டும் இருந்தாங்க. கடலில் இறங்கி சங்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையுமே நாங்கள் கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வள்ளி குகையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இது பாருங்கள், குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் அங்கே மரமேண்டி தொட்டில் கட்டினா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் தொட்டில் கட்டியிருக்காங்க. எவ்வளோ தொட்டில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதை பாருங்கள், நாங்கள் வள்ளி குகைக்குள்ளே போயிட்டோம். ஏன் அப்படின்னா ஒரு 4-5 பேர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தரிசனமே செய்ய முடியும். நிறைய பேர் வந்து செய்ய முடியாது. அதனால் ஒவ்வொரு ஃபேமிலியாக தான் நாங்கள் போயிட்டு செய்துட்டு வந்தோம். வள்ளி குகையிலுடைய பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. உள்ள வள்ளி தெய்வானியை பார்த்துட்டு வள்ளியை பார்த்துட்டு வந்தோம். அதுக்கடுத்து வந்து நாங்கள் செஞ்ச நாலாவது தவறை தான் சொல்கிறேன். கடன் வாங்கி மட்டும் திருச்செந்தூர் போகாதீங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கடன் வாங்கி போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்த வாழ்க்கை கூட தலைகீழாக மாறிடும். அதுக்கு உதாரணமே நான் தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா எங்களுக்கு திருச்செந்தூர் போனதுலேருந்தே பிஸ்னஸ் கிடையாது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சாமியாரை கேட்டதுனால திருச்செந்தூர் போயிட்டு அங்கே ஒரு படம் வாங்கிட்டு வந்திருப்பீங்களா திருச்செந்தூர் முருகனை, அவங்கள வச்சு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கற்பூர ஆரத்தி காட்டுங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏறுமுகமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி தான் நாங்கள் தரிசனம் பண்ணோம்.
ரொம்ப நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர் போனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறும் அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, திருச்செந்தூரில் எப்பவுமே நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே இறங்கு முகமாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதான் நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஏறுமுகமாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை தரிசித்ததுக்கப்புறம் எல்லாமே ஏறுமுகம்தான். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் திருச்செந்தூர் போயிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தை தரக்கூடியவர். சிவபெருமான பஞ்சலிங்கங்களை வந்து பார்த்திங்கன்னா தரிசித்த தலம் அப்படின்னு சொல்லலாம். சூரனை சம்சாரம் செய்த இடமும் அப்படிதான் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லலாம். தீராத வயிற்று வலியை குமர பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்த்து வச்சவர் அப்படின்னு சொல்லலாம். குமரகுருபர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பேசாமல் இருந்து அவருக்கு முருகர் அருளால பேச்சு வந்தது அப்படின்னு சொல்லலாம். ஞான வேளால வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நற்ற தோற்றி வித்தவரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறவி பெருங்கடல். பிறவி பெருங்கடல்னா நீங்கள் பிறவி எடுத்து எடுத்து எடுத்துகிட்டே இருப்பீங்க. உங்களுடைய பிறவிக்கு ஆன்மாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவே இல்லாமல் இருக்கும். நீங்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய பிறவி பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் போயிருக்கீங்களா அப்படின்றதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே இனி ஏறுமுகம்தான். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. நாங்கள் அதுக்கப்புறம் தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதை பாருங்கள், நாங்கள் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹேர் பஸ்ஸில் தான் நைட்டு தான் ட்ராவல் பண்ணி அதுக்கு அடுத்து வந்துட்டோம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.